இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகைக்கு நாம் எப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை குறித்ததான காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை குறித்ததான அவர் சொன்னதான பல அடையாளங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை இந்த பூமியில வருகிறதுக்கு முக்கியமான காரியம் அவருடைய ஜனங்களை அவர் அழைத்து செல்வதுதான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கு முன்பாக ஆண்டவர் இந்த பூமியிலே எப்படிப்பட்டதான ஊழியம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வேளையிலே நாம் பகிர்ந்து கடந்து செல்லும்படி விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து இப்போ வரப்போகிறது அவருடைய இரண்டாம் வருகை. ஆனால் இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையில, அதாவது அவர் குழந்தையாய் பிறந்ததான நேரத்திலே அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படி யோவான் ஸ்நானகன் என்று சொல்லுகிறதான ஒருவரை முன்பாக அனுப்பினார். அவர் இயேசுவை விட ஒரு 6 மாதம் பெரியவர். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படிக்கு அவர் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துனுடைய முதலாம் வருகைக்கு அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படிக்கு எப்படி யோவான் ஸ்நானகன் வந்தாரோ அதே போலதான் இன்றைக்கு ஊழியக்காரர்களாக இருக்கிற நாம் கூட இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகைக்கு அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படியானால் யோவான் ஸ்நானகன் என்ன ஊழியத்தை செய்தாரோ அந்த ஊழியத்தை நாமும் செய்ய வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இதுதான் முக்கியம். இப்ப யோவான் ஸ்நானகன் எந்த மாதிரியான ஊழியத்தை செய்தார், அவர் எந்த மாதிரியான ஊழியத்தை செய்யும்படி அவர் வந்தார் என்பதை குறித்து அவர் பிறக்கிறதுக்கு முன்பாகவே அவர் எப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்வார் என்பதை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா எழுதுறதான சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலும் 17ஆம் வசனத்திலும் அவர் எப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் இஸ்ரவேலியர் சந்ததியில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்புவான். இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கிறோம், அவர் ஒரு ஊழியம் செய்கிறார். என்ன ஊழியத்தை செய்கிறார்னா, இஸ்ரவேல் சந்ததியில இருக்கிற அநேகரை என்ன பண்ணுவார்னா கர்த்தரிடத்துல திருப்புவார். அதுதான் அவருடைய முதல் ஊழியம். அது வந்து ஆண்டவரை அறியாத ஜன திருப்பி கொண்டு வருகிறதான காரியம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே கொண்டு வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது காரியம், பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமானுடைய ஞானத்துக்கும் திருப்பி உன்னதமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படி அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்பாக நடப்பான். இதிலே பார்க்கிறோம், யோவான் ஸ்நானகனுடைய ஊழியம், இரண்டாவது ஊழியம் எப்படிப்பட்டதான ஊழியம் என்றால், பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கு. ஒருவேளை இவன் ஒளிஞ்சான், இவன் போனா போறான், இவன் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஏதாகிலும் பிதாக்கள் தன்னுடைய பிள்ளைகளை துரத்தி விட்டிருந்தால், அந்த பிள்ளைகளை பக்கம் திரும்பாமல் இருந்திருந்தா இவன் என்ன பண்ணுவானா, அந்த பிதாக்களிடத்துல பேசி பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கு திருப்புவான்.
ஆச்சுங்களா? அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ்ப்படியாதவர்களை நீதிமானுடைய ஞானத்துக்கு திருப்பி உன்னதமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படி. நல்லா பாருங்க, இதுதான் முக்கியமான விஷயம். கீழ்ப்படியாமல் போனவர்கள், பிதாக்களுக்கு கீழ்ப்படியாமல் போனவர்களை அவர்களுக்கு சொல்லி நீதிமான்களுடைய ஞானத்துக்கு அவனை திரும்பவுமா திருப்பி கர்த்தருக்கு உன்னதமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படி. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் ஒரு ஆயத்தப்படுத்தி இருக்கிறான், உன்னதமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறான். எப்படி ஆயத்தப்படுத்தியிருக்கிறான்? பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும், பிதாக்களுக்கு கீழ்ப்படியாமல் போனவர்களை புத்திமதி சொல்லி அவர்கள் நீதிமான்களுடைய ஞானத்துக்கு திரும்பவும் கொண்டு வந்து ஆயத்தப்படுத்தி இருக்கிறான். அப்படியானால் இன்றைக்கு நாமும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். என்ன ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆயத்தப்படுத்துகிறதுல பார்க்கிறோம் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கு. ஒருவேளை இன்றைக்கு நாம் பிதா என்று சொல்லி பார்ப்போமானால் ஆவிக்குரிய தகப்பனாய் இருக்கிற சபை போதகர்கள், ஒருவேளை சபை போதகர்கள் தங்களிடத்துல இருக்கிற விசுவாசிகள் யாராவது சரியில்லைன்னு சொல்லி துரத்தி இருந்தா அவர்களிடத்துல நாம் சொல்ல வேண்டியது இல்லை, உங்க பிள்ளைங்க உங்க விசுவாசிகள் நீங்க எப்படியாவது அவர்களை போய் சந்தித்து கொண்டு வந்து வாங்க, அவங்கள போய் பாருங்க என்று சொல்லி பிதாக்களுக்கு புத்திமதி சொல்லுகிறதும், கீழ்ப்படியாமல் போனவர்கள், ஒருவேளை பாஸ்டர் இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு வெளியே போனவர்கள் யாராவது சபையை விட்டு வெளியே போன கீழ்ப்படியாத பிள்ளைகள் இருப்பார்கள், ஆனால் அவர்களிடத்திலே போய் யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணாரு? அவர்கள் நீதிமானுடைய ஞானத்துக்கு திருப்பி திரும்பவும் அவர்களை பிதாவினிடத்திலே கொண்டு வந்து கர்த்தர் உன்னதமான தேவனுக்கு கர்த்தருக்கு என்று ஒரு ஜனத்தை ஆயத்தப்படுத்தினார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த கடைசி நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எதிர்பார்க்கிறதான ஊழியம் என்னவென்றால், தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் தகப்பனுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும், அதே போல ஒரு சபையை விட்டு ஒரு விசுவாசி ஒரு கர்த்தருடைய பிள்ளை வெளியே வருது, இந்த பாஸ்டர் இடத்துல சண்டை போட்டுட்டு வருது, கீழ்ப்படியாம வருது, இந்த சபைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு ஊழியக்காரருக்கு கீழ்ப்படியாமல் வெளியே வருது என்று சொன்னால் அதை நாம் திரும்பவுமாய் அவர்களுக்கு புத்திமதி சொல்லி அந்த நீதிமானுடைய ஞானத்துக்கு அதை திருப்புறோம் பாருங்க. அந்த ஊழ் நடந்து கொண்டிருக்கு. ஆனா இன்றைக்கு சபையில அநேக பார்க்கிறோம், அடுத்த சபையில இருந்து விசுவாசிகளை திருடுகிறவர்களா இருக்கிறாங்க. அடுத்த சபையில இருந்து விசுவாசிகளை அந்த சபையில கீழ்ப்படியாம வந்துச்சுன்னா சரி வா என்று ஏற்றுக்கொள்கிறவர்களா இருக்கிறாங்க. அப்படி இல்லை, கீழ்ப்படியாதவர்களை நீதிமானுடைய ஞானத்துக்கு திருப்பும்படியான ஒரு ஊழியத்தை யோவான் ஸ்நானகன் செய்தார். சரி, யோவான் ஸ்நானகன் மாத்திரம்தான் செய்தாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, இதே ஊழியத்தை இயேசுவும் செய்தார். இயேசு எப்படி செய்தார்? லூக்கா 15ஆம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, ஒரு இளைய குமாரன் தன் தகப்பனிடத்திலே சண்டை போட்டுக்கிட்டு அவன் போகிறான். அவன் எல்லா ஆஸ்தியும் அழிந்து விட்டு ஒரு பன்னி மேய்க்கிறவங்ககிட்ட போய் வேலை செய்யறான். அந்த பன்னிக்கு வைக்கிற தவிட்டை கூட அவன் சாப்பிட முடியாதபடி அவன் தகப்பனிடத்துக்கு திரும்பி வந்தான் என்று சொல்லி ஒரு ஓமையை சொல்லி, அந்த ஓமையின் மூலமாய் கீழ்ப்படியாமல் போனவர்கள், தகப்பனை விட்டு பிரிந்து போனவர்கள் எல்லாம் என்ன பண்ணணுமா, தகப்பனிடத்திலே திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு ஓமையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஓமையின் மூலமாய் அவர் என்ன சொல்ல வருகிறார்? கீழ்ப்படியாமல் போன பிள்ளைகள் தகப்பனிடத்திலே திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு தகப்பனுக்கும் ஒரு பிள்ளைக்கும் இருக்கிறதான உறவு, ஒரு போதகருக்கும் ஒரு சபையில இருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைக்கும் ஆவிக்குரிய தகப்பனுக்கும் இருக்கிறதான உறவை குறித்து சொல்லுகிறார். ஒருவேளை நீ கீழ்ப்படியாமல் போவாயானால் உன்னுடைய வழிகள் எல்லாம் இப்படி இருக்கும். இந்த இளையகுமார் எப்படி அவன் தகப்பனிடத்திலே திரும்பினானோ அதே போல ஆவிக்குரிய பிள்ளையை கீழ்ப்படியாமல் போனவர்களே நீங்கள் தகப்பனிடத்திலே திரும்ப வேண்டும் என்பதாக ஒரு உவமையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது உவமை மாத்திரம்தான். இன்னொரு அற்புதத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறோம். லூக்கா எழுந்ததான சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே 10 குஷ்டரோகிகள் இயேசுவினிடத்திலே வருகிறாங்க. அந்த 10 குஷ்டரோகிகளை பார்த்து இயேசு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீங்கள் போய் உங்கள் ஆசாரியனிடத்துக்கு உங்களை காண்பியுங்கள். அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் போய் உங்களை ஆசாரியன் இடத்துல காண்பீங்கப்பா, வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. உடனே இவங்க 10 பேரும் என்ன பண்றாங்கன்னா ஆசாரியன் இடத்துக்கு போகணும். யார் ஆசாரியன்? அவங்க பாஸ்டர் இடத்துல போகணும். ஆனா 10 பேரும் சொல்றாங்க, அந்த 10 பேர் யாருன்னா ஆசாரியன் இடத்துல சண்டை போட்டு கீழ்ப்படியாமல் அந்த சபையை விட்டு வெளியே வந்தவங்க. ஆண்டவர் அவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, நீங்க போய் உங்க பாஸ்டரை பாருங்க, போதும், சரியா போயிடும். 10 பேருக்குள்ள இப்ப விவாதம் நடக்கிறது, 10 பேருக்குள்ள பிரச்சனை வருகிறது, நான் போய் அவரை பார்க்க மாட்டேன், நான் அந்த பாஸ்டர் இடத்துல போக மாட்டேன், நான் அவர் முகத்துல முழிக்க மாட்டேன், நான் அவரிடத்துல சண்டை போட்டுட்டேன், அவரிடத்துல எப்படி போவது என்று சொல்லி அவர்களுக்குள்ளே 10 பேருக்குள்ளேயும் ஒரு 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 விவாதம் நடக்கிறது. அந்த விவாதத்தின் கடைசி முடிவு என்ன நடக்கிறது என்று சொன்னால், சரி இவர் சொல்லிட்டார், போய் பாஸ்டரை பார்க்க சொல்லிட்டார், சரி நம்ம வா பாஸ்டரை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 பேரும் ஒரு தீர்மானம் பண்ணுகிறாங்க. தன்னுடைய தகப்பன் முகத்திலே முழிக்கிறதுக்கு அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. தீர்மானம் எடுத்த உடனே அந்த தீர்மானமே போதுமானதா இருந்தது. அவர்கள் போகையிலே அவர்கள் 10 பேரும் சுகமாக்கப்பட்டார்கள். அப்ப யோசித்து பாருங்க, ஒரு தகப்பனிடத்திலே ஒரு பிள்ளை சேரும் போது அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், அதாவது குஷ்டம், அவங்க வாழ்க்கையில நீர் விலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த கடைசி காலகட்டத்திலே நாம் செய்ய வேண்டியதான ஊழியம், இப்படிப்பட்டதான ஊழியம் செய்கிறதுக்கு சாதாரணமா முடியாது. அதுல யோவான் ஸ்நானகனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்பாக போனான். இது சாதாரணமான ஒரு அபிஷேகத்தோடு ஒரு ஆவியோடு கூட செய்ய முடியாது இந்த ஊழியத்தை. இதை எலியாவின் ஆவியோடு தான் செய்ய முடியும். அதனால்தான் அந்த எலியாவின் ஆவி அந்த யோவான் ஸ்நானகன் இடத்துல கொடுக்கப்பட்டது. எவ்வளவோ பெரியவனாய் இருந்தாலும் அவனை எதிர்த்து சொல்லக்கூடிய ஆவி அந்த எலியாவினுடைய ஆவி. எலியா சாதாரண ஆள் கிடையாது. அவன் ராஜாவின் இடத்துல போய் சொல்றான், என்னுடைய வார்த்தையின்படி மழை பெய்யாது. அவன் பயப்படலை. பயப்படாத ஒரு ஆவி, பயப்படாத ஒரு பலமுள்ள ஒரு ஆவி யாருடைய ஆவி என்று சொன்னால் அது எலியாவினுடைய ஆவி. அதனால்தான் அந்த எலியாவினுடைய ஆவி அந்த யோவான் ஸ்நானனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் எதை சொன்னாலும் அவன் என்ன சொன்னான்னா கரெக்டா சொன்னான். இப்படித்தான் நீ யாரா வேணா இருந்துக்க, இதுதான் முடிவு, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், நீ போய் உன் தகப்பனிடத்துல பார்க்கணும், தகப்பனே உன் பிள்ளையை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு எலியாவினும் ஆவி உடையவனாக இருந்தான். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் இருந்தார். 10 பேரையும் பார்த்து சொன்னார், நீங்க போங்க, போய் ஆசாரிய நேரத்துல காண்பீங்க, போங்க. போகும்போதே அவர்கள் சுகமாக்கப்பட்டார்கள் சொல்லி. அப்போ அவருடைய ஓமைகள், அவருடைய பிரசங்கம் எப்படி இருந்தது என்று சொன்னால், தகப்பனிடத்திலே பிள்ளைகள் திரும்ப வேண்டும் என்பதாக இருந்தது. அவருடைய சுகமாக்குதல் எப்படி இருந்தது என்று சொன்னால், தகப்பனிடத்திலே பிள்ளைகள் திரும்ப வேண்டும் என்பதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் எப்படி இருந்தார்னா, நான் என் பிதாவினிடத்திலே போகிறேன் என்று சொல்லி போனார். நான் என் பிதாவினிடத்திலே போகிறது உங்களுக்கு நலமாய் இருக்கும், நான் போவேன், ஆனால் வேறொரு தேற்றவாளனை உங்களிடத்திலே அனுப்புவேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து பாட அனுபவித்து மரித்து உயிர்த்தெழுந்து திரும்பவுமாய் தன்னுடைய பிதாவினிடத்துக்கு போகிற ஒரு அன்புக்குரிய பிள்ளையாய் இருந்தார். தன் தகப்பனுடைய மடியிலே அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல பிள்ளையா இருந்தார். இந்த ஊழியத்தை யோவான் ஸ்நானகன் செய்தாரு, இயேசு செய்தாரு. ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கிற ஊழியக்காரங்களால செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, யோவான் ஸ்நானகனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால் வெரி சிம்பிள். அவர் ஒட்டக மயிர் உடையை தரித்தவராய் இருந்தார். அவர் வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனியும் சாப்பிடுகிறவராக இருந்தார். நல்ல காஸ்ட்லியான பொருள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஒட்டக மயிர் ஆடையை அணிந்திருந்தார், அவ்வளவுதான். அதுக்கு அவருக்கு போதுமா, அது ஒன்றும் ரொம்ப காஸ்ட்லியானது கிடையாது. அதை போட்டிருந்தார், அதை தரித்திருந்தார், இடுப்புல கட்டி போட்டிருந்தார், முடிஞ்சு போச்சு. அவருடைய சாப்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னாக்கா, வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் அவருக்கு சாப்பாடா இருந்துச்சு. வெட்டுக்கிளியை எடுத்து சாப்பிட்டு அப்படியே காட்டை தேனை எடுத்து வெட்டுக்கிளியை எடுத்து அப்படியே தொட்டு சாப்பிட்டு போயினே இருந்தார். அவருடைய லைஃப் அவ்வளவுதான். ஸோ அவருக்கு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை, எதிர்பார்ப்புகள் அதிகம் இல்லை, அவருடைய ஒரு ஆடம்பரமான தேவைகள் அதிகம் இல்லாததுனால அவரால் இந்த ஊழியத்தை செய்ய முடியுது. சரி, இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கான நோக்கம் என்ன என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவும் வெரி சிம்பிள். இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒருத்தர் வந்து வரி கேட்குறாங்க. வரி கேட்கும் போது வரி செலுத்த கூட பணம் இல்லை. அவர் பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ தூண்டில கொண்டு போய் உடனே போடு, ஒரு மீன் ஆப்பிடும், அந்த மீனுடைய வாயை திறந்து பார்த்தோன்னா ஒரு பணம், வெள்ளி பணம் இருக்கு, அதை கொண்டு வந்து என்ன பண்ணு, வரி செலு. ஸோ பணம் வைத்துக் கொள்கிற பழக்கம் கிடையாது. அவருடைய பேக்கெட்ல எப்பவுமே பணம் இருந்தது கிடையாது. யூதா சொல்லுகிறான், எந்த ஒரு காரியமும் அவருக்கு ஒரு நலதம் எனப்பட்ட தைலத்தை கொண்டு, ஐயோ இதை விற்று 300 காசு பணமாக்கி இருக்கலாமே, ஏழைக்கு கொடுத்துருக்கலாமே. அப்போ அவன் என்னால யோசிச்சு பாருங்க, 300 இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்ற. அப்பனா இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிற அவனுடைய இது என்னன்னா, எது இருந்தாலும் அதை எடுத்து ஆண்டவர் ஏழைகளுக்கு கொடுத்துருவார். இதுதான் அவருடைய வேலை. அப்ப யோவான் ஸ்நானகன் செய்ய முடிந்ததுக்கு காரணம் என்னன்னா, யோவான் ஸ்நானகனுடைய வாழ்க்கை எளிய முறையில இருந்தது, இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை எளிய முறையில இருந்தது, அதனால் அவர்களால் செய்ய முடிந்தது. ஆனால் இன்றைக்கு ஊழியக்காரர்களுடைய நிலைமை அந்த எளிய வாழ்க்கை கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் கார் வேணும், சொந்தமாக பில்டிங் வேணும், சபைக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும், தேவைகள் வேணும், வெளிநாடுகளுக்கு போகணும், பண தேவைகள் உண்டு, வித்தியாசமான உடைகளை அணியணும், வித்தியாசமான சாப்பாடுகளை சாப்பிடணும். ஸோ ஊழியக்காரர்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறபடினாலே வேறொரு சபையில இருந்து ஒரு விசுவாசி வரும்போது அதுக்கு புத்தி சொல்லி நாம் அனுப்புவதால் நமக்கு நஷ்டம் என்று கருதுகிறார்கள். ஓ, அங்கேருந்து வந்துருச்சு நம்ம சபைக்கு, நம்ம சபைக்கு வந்ததுனால நமக்கு என்னதான் லாபம், அவங்க கொடுக்கறதான காணிக்கும் தசமபாகமும் நம்முடைய ஊழியத்துக்கு பயன்படும் என்று சொல்லி சேர்த்துக் கொள்கிறார்களே ஒழிய, ஆனால் இந்த பிள்ளையை கீழ்ப்படியாமல் ஒரு தகப்பனிடத்திலிருந்து வந்த பிள்ளையை திரும்ப தகப்பனிடத்துக்கு அனுப்பி வைக்கணும் என்ற ஊழியத்தை செய்ய அந்த எலியாவின் ஆவி உடைய ஊழியக்காரர்கள் இன்றைக்கு இல்லை.
எத்தனையோ சபையிலிருந்து வருகிறார்கள். நம்முடைய சபையை பார்த்து ஐயோ பெரிய சபை நல்லா இருக்கு, இந்த சபைக்கு போகலாம் என்று ஒருவர் வரும்போது, இல்லம்மா நீ உன்னுடைய தகப்பனிடத்துல கீழ்ப்படிந்து இரு என்று புத்தி சொல்லுகிறவர்கள் அல்ல. இது வருகிற விசுவாசிகளை என்று மாத்திரம் இல்லாமல் பல சபைகளிலே மற்ற சபை விசுவாசிகள் மீது கண்ணோக்கமாய் இருந்து அவர்களை திருடுவதிலேயே அவர்கள் நோக்கமாக இருக்கிறாங்க. விசுவாசிகளுக்கு அப்படிப்பட்டதான சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க யாரையாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எங்க கூட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க, ஒரு நாள் எங்க சபைக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. விசேஷித்த ஒரு கூட்டத்தை மற்ற நாட்களில வைத்து அந்த கூட்டத்தை மற்ற சபை விசுவாசிகளுக்கு கொடு. சபை பாகுபாடுன்று யாரையும் அழைக்கிறோம் என்று சொல்லி அதை நோட்டீஸ்ல போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உக்கார வைத்து அதுக்கப்புறம் அவங்கள திரும்பவும் தொடர்ச்சியாய் அவங்களை சந்தித்து தங்களுடைய சபைகளுக்கு இழுத்து கொள்ளுகிறார்கள். மற்ற சபையை சேர்ந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது நிமித்தமாய் அநேக ஊழியக்காரர்களுடைய மன கஷ்டத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஆகையினால எனக்கு அருமையான ஊழியர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே நாம் செய்ய வேண்டியதான ஊழியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுத்தின யோவான் ஸ்நானகனின் ஊழியத்தை இந்த இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக நீங்களும் நானும் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கும் கீழ்ப்படியாமல் போனவர்களை நீதிமானுடைய ஞானத்துக்கும் திருப்பி உன்னதமான தேவனுக்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இது எலியாவின் ஆவி உடையவர்களால் மாத்திரம்தான் செய்ய முடியும். பண ஆசை உள்ளவர்களால் செய்ய முடியாது. ஆடம்பரமாக வாழ நினைக்கிறவர்களால் செய்ய முடியாது. சிம்பிளியா வாழ நினைக்கிறவர்கள், எனக்கு கர்த்தர் கொடுக்கிற விசுவாசிகள் மூலமாய் கர்த்தர் என்னை போஷித்தால் போதும் என்று நினைக்கிறவர்களால் மாத்திரம்தான் இந்த ஊழியத்தை செய்ய முடியும். இல்லாவிட்டால் அடுத்த சபை விசுவாசிகளிடத்துல காணிக்கை வாங்கி சாப்பிட வேண்டும் என்று ஈனத்தனமான பிழைப்புள்ள எந்த ஒரு ஊழியக்காரனாலையும் இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது இப்படிப்பட்டதான ஊழியம்தான். எனக்கு அருமையான ஊழியரே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான ஊழியத்தை நாம் செய்வோமானால் கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்துக்கும் திருப்பி உன்னதமான தேவனுக்கு என்ற ஒரு கூட்ட ஜனத்தை இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுத்துவோமானால் கண்டிப்பா சொல்றேன், கர்த்தருடைய வருகையிலே நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்முடைய ஊழிய நம்முடைய மக்களும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கர்த்தர் இதற்காகத்தான் இன்றைக்கு தாமதித்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்ய நாம் ஒவ்வொருவரும் தீர்மானிப்போம். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம், அதன்படி செயல்படுவோம். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாயிருக்கிறது. கர்த்தர் வரப்போகிறார். நாம் ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.
இன்னும் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அப்டேட் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. இந்த வீடியோ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுங்கள். God bless you.